Hello friends, Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட்ல ராகவ் அபியை ரொம்ப அழகாகவும் லவ்வபுளாகவும் காட்டினாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கத்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அடுத்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் என்னப்பா பண்ண போறீங்க கதையில், ஏன்னா சீரியலை பொறுத்த வரைக்கும் நம்பவே முடியாது, எதுவும் சோகமான மூமெண்ட்டை கொண்டு வந்துருவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இவங்களெல்லாம் இவ்வளோ சந்தோஷமாக பார்த்ததுக்கப்புறம் மென்டல் தனமாக முரளியும் சுந்தரியும் சேர்ந்து ஏதாவது திட்டம் போட்டு அடுத்து இவங்களை பெருசாக பிரச்சனையில் மாட்டி விட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் ராகவ் வந்து அபிகிட்ட அவரோட காதலை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காரு. அதை தான் லாஸ்ட் எபிசோடில் அபியும் சொன்னாங்க, இவர் கண்ணை பார்க்கவே முடியலப்பா, இனிமேல் பார்க்கக்கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்படி ஒரு மூமெண்ட்டை கொண்டு வந்து நம்மளை சந்தோஷப்படுத்தினா அடுத்த வாரமும் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு ப்ரொமோ கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். இதுக்கிடையில் அபி வந்து ராகவ் கிட்ட ஏற்கனவே சொன்னாங்க, நம்மலாம் கிராமத்துக்கு போய் சந்தோஷமாக இருந்துட்டு வரணும்னு சொன்னாங்க. ஒருவேளை அந்த ஒரு மூமெண்ட்டை கூட கொண்டு வருவாங்க. இது சம்மந்தமாக தொடர்ந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கூட கோவப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது தெலுங்கு வெர்ஷனில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு மூமெண்ட்டை கொண்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அபி வந்து முரளி சம்மந்தமாக இருக்க உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே போராடிக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த சங்கர் வக்கீலுக்கு பழைய ஞாபகம்லாம் திரும்பி வந்து முரளியை பற்றி இருக்க உண்மையை சொன்னாங்கன்னா அதுவுமே ஸ்டோரியில் அடுத்த கட்டமாக ஒரு சுவாரஸ்யமான ஒரு மூமெண்ட்டை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கிடையில் பார்த்தோம்னா நம்ம ஆகாஷ் வந்து பைக் ரேஸில் கலந்துக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரு மூமெண்ட்டெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஆகாஷ் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டி விடணும்னு சொல்லி முரளி ஏதாவது ஒரு திட்டம் போட்டாங்கன்னா அந்த ஒரு ஸ்டோரியை வச்சு அடுத்து ஒரு ஒரு வாரத்துக்கு ஸ்டோரியை ஓட்டிடுவாங்க. இப்படி பல கதைகள் நமக்கு முன்னாடி இருக்கிறதுனால அடுத்து எந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சுவாரஸ்யமாக அடுத்த வாரத்துக்கான கதையை எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது நாளைக்கான ப்ரொமோ கரெக்டாக வந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம கெஸ் பண்ணி அது அது தொடர்ந்து அது சம்மந்தமாக நம்ம பேசலாம். அப்படி இல்லைன்னா வழக்கம் போல் பார்த்தோம்னா குழப்பமாக மசாலா கலவையாக அப்படி இப்படின்னு சொல்லி தான் ஸ்டோரியை கொண்டு போவாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் முரளியோட வில்லத்தனம், இன்னொரு பக்கத்து ராகவ் அபியோட ரொமான்ஸு, அதே நேரத்தில் அபி அணுவோட ஆகாஷ் அணுவோட அவங்களோட ரொமான்ஸு அப்படிலாம் இடையில இடையில காட்டி முரளி சம்மந்தமாக இருக்கக்கூடிய ஏதாவது வில்லத்தனத்தை வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கொண்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுக்கப்புறம் சுந்தரி சும்மா இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு திட்டம் போட்டு ஒரு பிரச்சனை கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு தோணுது. இதுக்கிடையில் இந்த பிரச்சனைக்குள்ளார மாட்ட போகிறது யார், ராகவா, அபியா, இல்லாட்டி ஆகாஷா, அணுவா? இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா பாட்டி கூட வாய்ப்பு இருக்குது. யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அடுத்த ஸ்டோரியே வந்து வேறு மாதிரி அப்படியே சேஞ்ச் ஆயிரும். ஆனால் தெலுங்கு வருஷனோட கம்பேர் பண்ணி நிறைய ஸ்டோரியை பார்க்க முடியல. ஏன்னா இதில் கொஞ்சம் வேறு வேறு மாதிரி கொண்டு போகிறதுனால கரெக்டாக நம்ம ஏதோ வாய்க்கு வந்தது பேசக்கூடாதுங்கிறனால தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. நாளைக்கான ப்ரொமோ ஒரு வேளை கரெக்டாக அடுத்து வர ஸ்டோரி சம்மந்தமாக ரிலேட்டட் ரிலேட்டடாக கொஞ்சம் ஹிண்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம தெளிவாக ரிவ்யூ பார்த்துக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.